அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. புனித மக்காவையும் கஅபாவையும் விரும்பாத ஒரு முஸ்லிம் இல்லவே இல்லை. வாழ்க்கையில் ஒரு முறையாவது அங்கு சென்று மனதை திறந்து தங்களின் கவலைகளையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் அல்லாஹ்விடம் பகிர்ந்து ஒரு குழந்தையைப் போல நிஷ்கலங்கமான இதயத்துடன் திரும்ப வேண்டும் என ஒவ்வொரு முஸ்லிமும் ஆசைப்படுகிறார். புனித காபா எப்போதும் முஸ்லிம்களுக்கு ஒரு அதிசயமாகவே உள்ளது. 1000த்திற்கும் மேற்பட்ட ஆண்டுகளின் பழமையும் இஸ்லாமிய வரலாற்றையும் மனிதர்களின் இதயங்களுக்கு கொண்டு வருவது புனித மக்காவும் காபாவும் ஆகும். ஆனால் புனித கபாவில் பலர் கவனிக்காமல் விடும் சில உண்மைகளைப் பற்றி இன்று நாம் விவாதிக்கப் போகிறோம். காபாவின் உள்ளே நுழைய எல்லோருக்கும் வாய்ப்பு கிடைப்பதில்லை. இருப்பினும் அதன் சில உண்மைகளை அறியும்போது நமக்கு ஆச்சரியமும் வியப்பும் ஏற்படுவது உறுதி. காபாவின் சுவர்களுக்கிடையிலும் தூண்களுக்கிடையிலும் ஒரு பெட்டி காணப்படுகிறது. காபாவின் கீழ்ப்பகுதியில் வெள்ளை மார்பிள்களால் ஆன தரையில் கருப்பு மார்பிள்களால் அழகிய கோடுகளும் உள்ளன. சுவர்கள் மஞ்சள் நிற மார்பிள்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. நபி செல் தொழுத ஒரு குறிப்பிட்ட இடம் அங்கு குறிக்கப்பட்டுள்ளது. காபாவின் உள்ளே உள்ள அந்த பெட்டியில் என்ன வைக்கப்பட்டுள்ளது என்பது பலருக்கு தெரியாத ஒரு விஷயம். சவுதி அதிகாரிகள் வெளியிட்ட தகவலின்படி அதில் உயர்ரக ஊத் மற்றும் தாயிஃபில் இருந்து பெறப்பட்ட ரோஜா எண்ணெய் வைக்கப்பட்டுள்ளது. ரோஜா நீர் கலந்த சம்சம் நீரால் புனித காபாவின் சுவர்களை சுத்தம் செய்த பிறகு இந்த பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன என்று கூறப்படுகிறது. முஸ்லிம் சமூகம் மிகவும் மதிக்கும் இந்த புனித காபாவை மிகுந்த கவனத்துடன் பாதுகாக்க சவுதி அரசு பாராட்டத்தக்க பணிகளை செய்து வருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனித காபாவை சந்திக்கவும் அங்கு சென்று பாவங்களை அல்லாஹ்விடம் திறந்து கூறி நிஷ்கலங்கமான இதயத்துடன் திரும்பவும் நம்மனைவருக்கும் தௌஃபீக் வழங்குவானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களை சென்றடைய காரணமானவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறக்காதீர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.